அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா பரக்காத்துஹு. அன்பான சகோதர சகோதரிகளே, TMAவின் ரமலான் வசந்தம் நிகழ்வினூடாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். இந்த முறை அல்லாஹ்வுடைய திருநாமங்களை குறித்த ஒரு முன்னுரையை உங்களிடம் வழங்கலாம் என்று ஆசைப்படுகிறேன். அல்லாஹ் அருள்மறை குர்ஆன் சூரத்துல் அஹ்ராஃபில் வரக்கூடிய 180வது வசனத்தில் இவ்வாறு குறிப்பிடுகிறான்: வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதுஹு பிஹா. அல்லாஹ் அழகிய பெயர்களுக்கு உரித்தானவன், எனவே அந்த அழகிய பெயர்களை கொண்டே அவனை அழையுங்கள். அல்லாஹ்விற்கு 99க்கும் மேற்பட்ட பெயர்கள் இருக்கின்றன. அந்த பெயர்கள் எல்லாம் நினைவில் வைத்துக் கொண்டால் அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்தில் நுழைவிப்பான் என்று சொல்லி ரசூலுல்லாஹி அவர்கள் சொல்றாங்க. வெறுமனே நினைவில் வைப்பதா அல்லது அல்லாஹ்வுடைய தன்மைகளை முழுமையாக உணர்ந்து புரிந்து அதன் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கையை வடிவமைத்துக் கொண்டோம் என்று சொன்னால் அல்லாஹ் அவர்களை சொர்க்கத்தில் நுழைவிப்பான் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கேட்டுக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கண்காணித்துக் கொண்டிருக்கிறான், அல்லாஹ் கருணையாளன், அல்லாஹ் கிருபையாளன், இப்படிங்கிற அல்லாஹ்வுக்கு நிறைய தன்மைகள் இருக்கு இல்லையா? இந்த தன்மைகளை எல்லாம் முழுமையாக உணர்ந்து புரிந்து நம்முடைய வாழ்வை அதற்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கொண்டு முடிச்சோம்னா நிச்சயமாக இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளை சொர்க்கத்தில் நுழைவிப்பான். அல்லாஹ்வை அறிந்து கொள்வதனால் என்னென்னலாம் நடக்கும் அப்படின்னாக்கா, அல்லாஹ்வை அறிந்து கொள்வதனால் அல்லாஹ்வை நாம நேசிப்போம், அல்லாஹ்வுடைய கட்டளைகளுக்கு நாம் கீழ்ப்படிவோம், அல்லாஹ்விற்கு முறையாக நாம் அஞ்சுவோம். அல்லாஹ்விற்கு அஞ்சுவதற்கும் சாதாரண மனிதர்களுக்கு அஞ்சுவதற்கும் நிறைய வித்தியாசங்கள் இருக்கு இல்லையா? அல்லாஹ்வை அஞ்சுபவர்கள் மரணத்தை நேசிப்பார்கள், அல்லாஹ்வை அஞ்சாதவர்கள் மரணத்தை வெறுப்பார்கள். அல்லாஹ்வை தெரிந்தவர்கள் நிச்சயமாக சோதனை காலங்களில் உறுதியாக நிற்பாங்க, அல்லாஹ்வை தெரியாதவர்கள் சோதனை காலங்களில் தடுமாறுவார்கள். இப்படி பல விஷயங்கள் இருக்கு. அல்லாஹ்வை அறிந்து கொண்டதனால் தான் பிலால் பின் ரபா என்கின்ற ஒரு அடிமையாக இருந்தவர் மிக உயர்ந்த இடத்திற்கு போனார். ஆனால் மக்காவிலே வாழ்ந்த அபூஜஹல் பாருங்க, அல்லாஹ்வை அறியாதனால் ஒரு இழிநிலைக்கு போனார். சுஹைப் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரோம் தேசத்திலிருந்து வந்தவர். அவருக்கு அல்லாஹ்வை குறித்து தெரிந்ததனால் அவர் உயர்ந்த நிலைக்கு போனார். ஆனால் அந்த ஊர்லேயே ரசூலுல்லாஹி அவருடைய சொந்தக்காரராக இருந்த அபு லஹப் அல்லாஹ்வை அறியாதனால் இழிநிலைக்கு போனான். அல்லாஹ்வால் தூற்றி எறியப்பட்டான். அப்துல்லா பின் உபையை எடுத்துக்கோங்க, மதீனாவிலே வாழ்ந்த மனிதர். அல்லாஹ்வை குறித்து சரியாக தெரியாதனால் அந்த நபர் என்ன ஆனார்னா இழிநிலைக்கு போனார். ஆனால் சல்மான் பின் ஃபாரிசி அவர்கள் வெகு தூரத்திலிருந்து வந்தவர். ஆனால் அல்லாஹ்வை குறித்து தெரிந்து கொண்டதனால் அவரை உலகம் போற்றுகின்ற ஒரு பெரிய மகானாக அவர் மாறினார். இன்னும் பார்த்தீங்கன்னு சொன்னா, இறுதியாக அல்லாஹ்வை குறித்து எவர் ஒருவர் முழுமையாக தெரிந்து கொண்டாரோ அவர் உண்மையிலேயே சோதனை காலங்களிலே மிக உறுதியாக இருப்பார் அப்படிங்கிறது நம்மளால புரிஞ்சுக்க முடியும். ஒரு முறை உமர் ரலியல்லாஹு தஆலா அவர்களுடைய ஆட்சி காலத்துல அப்துல்லா பின் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரோமாபுரியில நடக்கக்கூடிய ஒரு போரில் படைத்தளபதியாக போறாங்க. அங்க இருக்கக்கூடிய ரோமாபுரியுடைய அரசன் என்ன பண்றான் அப்படின்னாக்கா, அவரை சிறை கைதியாக பிடிச்சிடறான். அப்போ அவர்களுக்கு இடையில ஒரு உரையாடல் நடக்குது. அந்த உரையாடல் என்னவாக இருக்குதுன்னு சொன்னா, நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துரு, நான் உனக்கு நிறைய பரிசுகளையும் நிறைய செல்வங்களையும் தரேன் என்று சொல்றான். அப்துல்லா பின் ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க, இல்ல இல்ல மாட்டேன் அப்படிங்கிறாங்க. திரும்ப ஆட்சி அதிகாரத்தில் உனக்கு பங்கு தரேன்னு சொல்றாங்க. எந்த ஆட்சி அதிகாரம், உன்னுடைய பதவியை எனக்கு தந்தாலும் எனக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லி அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொல்றாங்க. இன்னும் தொடர்ந்து போய், நான் உன்னை இஸ்லாத்தை விட்டு வெளியே வரல சொன்னா நான் உன்னை கொன்றுவேன் அப்படின்னு சொல்றாங்க. பரவாயில்ல, பிரச்சனை இல்லை, நீ என்னை என்ன பண்ணாலும் சரி நான் என்ன பண்ண மாட்டேன், தீனுல் இஸ்லாத்தை விட்டு வெளியே வர மாட்டேன் அப்படின்னு சொல்றாங்க.
இறுதியாக அப்துல்லா ரலியல்லாஹு அவர்களிடத்தில் சொல்லப்படுகிறது, அவர்களை சாதாரணமாக கொல்லல, அவர்களை கொஞ்சம் கொஞ்சமா சித்திரவதைப்படுத்தி சித்திரவதைப்படுத்தி கொல்லப்படுகிறது. அப்போ கூட என்ன பண்றாங்கன்னா, அப்துல்லா ரலியல்லாஹு அவர்கள் மிகவும் உறுதியாக நிலைகுலையா தன்மையோடு இருந்தாங்க. பிறகு ஒரு எரிகின்ற, அதாவது நிறைய கொதிக்கிற ஒரு எண்ணெய் சட்டி பக்கத்துல கொண்டு வந்து அவர் நிப்பாட்டும் போது அழுக ஆரம்பிச்சிடறாரு. அப்போ உடனே அங்க கூட இருந்த ஆளுகள்லாம் அரசனை போயிட்டு அழைச்சிட்டு வராங்க. இதோ அவன் வலிக்கு வந்துடுவார் போல இருக்கு, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா, அங்க வந்து பார்த்தா, ஏன் அழுகிற, இப்ப நீ இஸ்லாத்தை விட்டு வெளியே வந்துடுறியா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல, எனக்கு அல்லாஹ் ஒரே ஒரு உயிரைத்தானே கொடுத்திருக்கிறான், என்னுடைய ரோமக்கால்கள் எத்தனை இருக்கிறதோ அத்தனை உயிர்களை கொடுத்திருந்தால் நிச்சயமாக அல்லாஹ்விற்காக நான் உயிரை விட்டுருப்பனே அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ்விற்காக உயிரை விடுவதில் எவ்வளவு தீவிரத்தன்மையோடு இருந்திருக்கார் பாருங்க, எவ்வளவு உறுதித்தன்மையோடு இருந்திருக்கார் பாருங்க. அவர் அல்லாஹ்வை முழுமையாக அறிந்தது கொண்டதனால் மட்டுமே இப்படி சோதனை காலங்கள் கூட உறுதியாக நிற்க முடிஞ்சு. இப்ப சொல்லுங்க, நானும் நீங்களும் அல்லாஹ்வை குறித்து முழுமையாக அறிய வேண்டாமா? TMA ரமலான் வசந்தம் தொடரிலே தொடர்ந்து இணைந்திருங்கள். இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை குறித்து அதிகம் அறிவோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர்.